நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். மரணம் என்பது எப்போது வரும், எந்த நேரத்தில் வரும் என்பது நம் அனைவருக்கும் தெரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. ஆனால் நம் அனைவரும் கட்டாயம் எமக்கு மரணம் வந்தே தீரும் என்கின்ற விடயத்தில் உறுதியாக இருக்கிறோம். அண்மையில் சமூக ஊடகங்களில் ஒரு வீடியோ அதிகமானவர்களால் பகிரப்பட்டு வந்தது. அதாவது Smart Phone பார்த்த நிலையில் அவர் மரணித்திருக்கிறார் என்கின்ற காணொளி தான் இது. மலேசியாவைச் சேர்ந்த இந்த இளைஞர் ஒரு ஹோட்டலில் இருந்து கொண்டு தன்னுடைய மொபைல் போனை பார்த்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய கையில் இருந்த Smart Phone தன்னை அறியாமலேயே கீழே விழுகிறது. சுய நினைவை இழந்த அந்த இளைஞர் தன்னை சுற்றி பார்த்துவிட்டு கீழே விழுந்து மரணிக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு மனிதனுக்கு எவ்வாறான நிலையில் மரணம் வருகிறது என்பதை இந்த காணொளி அழகாக சுட்டிக்காட்டுகிறது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, மரணம் என்பது ஒரு மனிதனுடைய கழுத்து பிடரியில் இருக்கிறது, அவ்வளவு நெருக்கமாக.